இன்றைக்கி banana french toast பற்றி பார்க்க போகிறோம். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: banana 1, bread slice 3, sugar 2 table spoon, butter 50 gram, egg 1, milk 25 ml. ஒரு பனானா எடுத்துக்கலாம். நல்லா ரைப்டு பனானாவை எடுத்துக்கோங்க. அதை கட் பண்ணி சின்ன சின்ன ஸ்லைசஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மெல்ட் ஆகட்டும். மெல்ட் ஆனோடனே நம்ம அதில் சுகர் கொஞ்சம் ஆட் பண்ணலாம். இப்போ நான் அரௌண்டு 2 டேபிள் ஸ்பூன் வந்து சுகர் ஆட் பண்ணுறேன். பட்டர் நல்லா மெல்ட் ஆகி சுகரோட கலக்கிற மாதிரி நல்லா ஸ்டர் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஓரளவுக்கு பட்டர் மெல்ட் ஆகிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த ஸ்டேஜில் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வெட்டி வச்சுருக்க பனானாவை ஆட் பண்ணலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். இல்லைன்னா பட்டர் கொஞ்சம் ரொம்ப ஓவர் குக் ஆகிடும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஸ்டர் பண்ணிகிட்டே இருங்க. கிட்டத்தட்ட ஒரு ஜாம் கன்சிஸ்டன்சி ஸ்ப்ரெட் பண்ணுற அளவுக்கு ஒரு கன்சிஸ்டன்சியில் வர வரைக்கும் கிண்டிகிட்டே இருக்கலாம். ஸோ நல்லா ரைப்டு பனானாவாக எடுத்துருந்தீங்கன்னா ஈஸியாக மேஷ் ஆகிடும்.
ஓரளவுக்கு இப்போ ரெடியாக இருக்குது. ஸோ இந்த கன்சிஸ்டன்சி வந்தால் போதும். இப்போ இது ஒரு கண்டெய்னரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணுறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து 3 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்துக்கிறோம். இதோட கார்னர்ஸ் எல்லாம் கட் பண்ணிடலாம். மீதம் இருக்க 2 ப்ரெட்டையும் அதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது ஒரு ரோலர், சப்பாத்தி ரோலர் மாதிரி ரோலர் வச்சு நல்லா ரோல் பண்ணிடலாம். ஸோ that தின் ஸ்லைஸாக வந்துடும். நமக்கு ஸ்ப்ரெட் வச்சு ரோல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது மாதிரி மற்ற 2 ப்ரெட்டையும் பண்ணிடலாம். இப்போ இதை மேலே ஒரு கோட்டிங் கொடுக்கறதுக்காக நம்ம egg, milk and sugar add பண்ணி ஒரு பேஸ் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 25 ml milk போதும். இதில் கொஞ்சம் சுகர் டேஸ்ட்டுக்காக ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பேன் வச்சிடலாம். பட்டர் கொஞ்சம் லிட்டில் பிட் பட்டர் ஆட் பண்ணி அது கொஞ்சம் மெல்ட் ஆகட்டும். ஸோ இந்த மெல்ட் ஆகிற பட்டர்லேயே நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம் ரோல்ஸை. இப்போ ரோல்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ அந்த ரோல் பண்ணி வச்சுருக்க ப்ரெட் எடுத்துகிட்டு நம்மளோட பேஸ் ரெடியாக இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஸ்வீட்டை ஜஸ்ட் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க.
இது ஜஸ்ட் ரோல் it. இது மாதிரி மற்ற ரெண்டு ப்ரெட்டையும் ரோல் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இப்போ ரோல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. பட்டரும் மெல்ட் ஆகிருக்கு. ஸோ இப்போ இந்த டிப்பை வந்து லிட்டில் பிட் அப்படி ரோல் பண்ணிங்கனாலே போதும். ரொம்ப அப்சர்வ் பண்ண வேண்டாம். ஓரளவுக்கு ஓவரில் கோட்டிங் வர மாதிரி வச்சு அந்த பட்டரில் அப்படி வச்சிட வேண்டியதான். அதே மாதிரி மற்ற ரெண்டு பீஸையும் வச்சிடலாம். ஸோ இது எல்லா சைடும் குக் ஆகுற மாதிரி, ரோஸ்ட் ஆகுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி விடுங்க. பட்டர் கொஞ்சமாக வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது டீப் ஃப்ரை கிடையாது, ஜஸ்ட் ரோஸ்டிங் தான். ஸோ அதுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா சைடும் நல்லா குக் ஆயிடுச்சு. நல்லா கோல்டன் கலர் வந்துருச்சு. இப்போ எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். ஸோ பார்க்கவே பாருங்கள், ஃபேன்டாஸ்டிக்காக இருக்குது. கோல்டன் கலரில் நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மேலே கொஞ்சம் சுகர் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், உள்ளே உள்ள டெக்ஸ்சர் எப்படி இருக்குன்னு. ஸோ நம்ம வச்சுருந்த அந்த பனானா அண்ட் சுகர் அந்த மெல்ட்டாக இருக்கிறது உள்ள உள்ள நல்ல ஒரு டேஸ்டியான ஒரு இன்க்ரீடியண்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு.